வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. கடவுள் தூணிலும் இருக்கிறார் துரும்பிலும் இருக்கிறார் அப்படிங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி நம்புகிற மாதிரி எங்களுக்கு தெளிவுபடுத்த முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
மகரிஷி அவர்கள் இந்த கேள்விக்கான பதில் ஒரு கவிதையில் கொடுத்திருக்கிறார்கள். அந்த கவிதை, உண்டு ஒரு தெய்வம் என சொல்ல கேட்டேன், உள்ளத்தில் அதை காண பெரிய ஏக்கம் கொண்டு பல நாள் முயன்றேன் என கூறி, கடவுள் என்றால் என்ன என்று அடுத்த வரியிலே, கண்ணால் கண்டு வரும் பொருள் அனைத்தும் மாற்றம் கொள்ள காரணமாய் ஓர் இயங்கும் இயக்கும் சக்தி துண்டுபடா ஒரு நிலையில் உண்டு அன்றோ சோதித்து பார் என தெளிவுபடுத்தி இருப்பார்கள். நாம் உண்ணும் உணவை சத்து வேறாக சக்கை வேறாக பிரித்து எடுக்கும் ஆற்றல் எது? இருபத்தி நான்கு மணி நேரமும் இதயத்தை இயக்கிக் கொண்டிருக்கும் ஆற்றல் எது? பூமி வானத்தில் இருக்கிறது. பூமியைப் போல எத்தனையோ பெரிய பெரிய எடை உள்ள பொருட்களை நட்சத்திரங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டிருக்கிற ஆற்றல் எது? பூமியை சரியாக இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஒரு சுற்று சுற்ற வைக்கும் சக்தி எது? அந்த சக்தியைத்தான் இறை ஆற்றல், கடவுள், இறைவன் என பல பெயர்களில் குறிப்பிடுகிறோம். நாம் பார்க்கக்கூடிய உயிரற்ற உயிருள்ள பொருள் எல்லாவற்றையும் இயக்கிக் கொண்டிருப்பது இறை ஆற்றல், கடவுள் என்றால், நாம் பார்க்கும் பொருள் அத்தனையும் பிரபஞ்சத்திடமிருந்து கழித்து விட்டால், அதாவது உயிருள்ள உயிரற்ற தோற்ற பொருள்கள் அனைத்தையும் தூர எடுத்து விட்டால் மிச்சம் இருப்பது எது? வெட்ட வெளி, சுத்த வெளி, அப்சல்யூட் ஸ்பேஸ். இதை எடுத்துவிட முடியுமா? முடியவே முடியாது. அழிக்க முடியுமா? அழிக்கவும் முடியாது. எல்லா இடத்திலையும் இந்த வெட்ட வெளி இருக்கிறதா? அது இல்லாத இடமே இல்லை. விஞ்ஞானம் கூட இதைத்தான் சொல்லுகிறது. காரணம், நாம் பார்க்கும் அத்தனை பொருட்களும் அணுக்களால் ஆனது. இது விஞ்ஞானம். அப்ப வெட்டவெளி அணுக்குள் இருக்கிறதா? விஞ்ஞானம் என்ன சொல்லுகிறது என்றால், ஒவ்வொரு அணுவிற்குள்ளும் ஒரு சதவீதம் வெற்றிடம் இருக்கிறதா, ரெண்டு சதவீதம் வெற்றிடம் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது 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 பன்னெண்டு ஒம்பது போட்டால் எத்தனை சதவீதம் வருமோ அத்தனை சதவீதம் எம்டி ஸ்பேஸ், வெட்ட வெளிதான் இருக்கிறது என்று விஞ்ஞானம் ஒத்துக்கொள்ளுகிறது. ஆகவே ஆற்றலை அழிக்க முடியாது, இதுவும் விஞ்ஞானம். அழிக்க முடியாத எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள அந்த வெட்ட வெளியை மகரிஷி அவர்கள் இறைநிலை, மெய்ப்பொருள், கடவுள், இறைவன் என்று பல பெயர்களில் குறிப்பிடுகிறோம். இதை பாரதியாரும் உள்ளும் புறமும் உள்ள வெள்ளம், அதாவது வெட்ட வெளி ஒன்று உண்டு, அதை தெய்வம் என்பார் என்று குறிப்பிட்டிருப்பார். இன்னொரு கவிதையிலே வெட்ட வெளியாய் அறிவாய். அது சரி, இந்த வெட்ட வெளிக்கு ஆற்றல் இருக்கா என ஒரு சந்தேகம் வரும். நாம் பார்க்கிற உயிரற்ற உயிருள்ள பொருள் அத்தனையும் கழித்த பிறகு, நீக்கிய பிறகு மிச்சம் இருப்பது வெட்டவெளி என்றால் அதற்கு அனைத்தையும் உருவாக்குகிற ஆற்றல் இல்லாமலா இருக்க முடியும்? சூரியனை, பூமியை, ஏன் கோடி கோடி கோடிக்கணக்கான நட்சத்திரங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டிருப்பது இந்த வெட்டவெளிதானே என்பதை மறுக்க முடியுமா? இதில் என்ன பிரச்சனை? பசும் பாலை பார்த்தால் நெய் தெரியாது. அதே போல வெட்ட வெளியில் ஆற்றல் இருப்பதினால்தான் அதை பூரணம் என்று சொன்னார்கள் நம் முன்னோர்கள். அது மட்டுமல்ல, நம் கண் முன்னாடி லைட் பல்ப் எரிகிறது. அது எரிய காரணமாக இருக்கும் மின்சக்தியை கண்ணால் பார்க்க முடியுமா? முடியாது. அதே போலவே வெட்ட வெளி, அப்சல்யூட் ஸ்பேஸ் என்பது தூணிலும் துரும்பிலும் இருப்பது மட்டுமல்ல, அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருப்பதும் அந்த இறை ஆற்றலே. இதை பற்றி முழுமையான தெளிவான லாஜிக்கலான விளக்கங்கள் பிரம்ம ஞான பயிற்சியில் ஒவ்வொரு மனவளக்கலை மன்றத்திலும் கொடுக்கப்படுகிறது. இதை தெரியாதவர்கள் அங்கே கலந்து கொண்டு இந்த இறைவனை பற்றிய முழு விளக்கத்தை தெரிந்து கொண்டால் கடவுள் தூணிலும் இருக்கார் துரும்பிலும் இருக்கிறார் என்பதை ஒரு சதவீதம் சந்தேகம் இல்லாமல் நம்மால் புரிந்து கொள்ள முடியும், உணர்ந்தும் கொள்ள முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.